அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா திட்டமிடுதல். பிப்ரவரி மாதம் தொடங்கி கடந்த 6 மாதங்களாக நம்ம இந்த Uzhavum Uyarvum நிகழ்ச்சியை நம்மளுடைய மாதா தொலைக்காட்சியில் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு முக்கியமான நேரத்தில் நிறைய பேர் நிலங்கள் தமிழகத்தோட பல பகுதிகளில் வச்சுருந்துட்டு அதை பயன்படுத்தாமல் வச்சுருந்துட்டு, ஆனால் தங்களோட இப்போ இருக்கக்கூடிய பணி வேலைக்காக வேற ஒரு ஊரில் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்மளுடைய சொந்த ஊர்லேயோ அல்லது நம்ம வாங்கி போட்ட இடத்துலையோ இருக்கக்கூடிய அந்த நிலத்தை ஒரு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஆர்வம் இன்னைக்கு அதிகமாக வந்திருக்குங்க. இதை வந்து நான் வரவேற்கிறேன். இப்படிப்பட்ட நேரத்தில் அவங்களோட திட்டமிடுதலுக்காக ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. பொதுவாக நம்ம என்ன நினச்சிக்கணும்னா, நம்ம எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும், நம்ம வாங்கி போட்ட இடம் அல்லது சொந்த நிலம் என்ன வகையான நிலம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதில் என்ன மாதிரியான விவசாயம் பண்ணணுங்கிறத முன்கூட்டியே நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு, அதில் நம்மளால் ஒரு மாதத்துக்கு எத்தனை தடவை தோட்டத்துக்கு போக முடியும், என்னால் ஒரு தடவை தாங்க போக முடியும் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான பயிர்களை தேர்ந்தெடுக்கணும். இல்லை என்னால் 15 நாட்களுக்கு ஒரு முறை போக முடியும், வாரம் ஒரு முறை போக முடியும், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போக முடியும் அப்படின்னா அதற்கேற்ற பயிர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தவறாக முடிவெடுக்கிறது வந்து பெரிய தவறாக முடியும், சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நம்மளால் போக முடிஞ்சால் ஒன்று நம்ம போகணும், அல்லது மனைவி போகணும், அல்லது நம்ம வீட்டோட நம்ம பிள்ளைங்க போகணும், அல்லது மாமனார் மாமியார் அப்பா அம்மா அப்படி போகணும். நம்ம போகாமல் விட்டோம்னா பயிர் சரியாக வராது. ஏதாவது ஒரு முறை, அந்த முறையில் என்ன மாதிரியான பயிர்கள் எந்த நிலத்தில் எந்த மாவட்டத்தில் வளர்க்கலாம் அப்படிங்க, அதுவும் வந்து லாபகரமாக வளர்க்கலாம். எதெல்லாம் வந்து நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்தே இயக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ தண்ணீர் பாய்ச்சுறது அப்படின்னு ஒரு காரியம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம நீங்கள் வேறு நாடுகளில் உட்காந்து கூட தமிழ்நாட்டில் இயக்கலாம், தூரத்துலேருந்து கூட இயக்கலாம். அப்படிங்கிறப்ப தினசரி தண்ணி பாய்ச்சணும், சாயந்தரம் 6 மணிக்கு மோட்டரை ஆன் பண்ணணும், தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அதற்கு இப்போ வேளாண்மை பொறியியல் துறையில் மானியமும் கொடுக்குறாங்க. அந்த தானியங்கி மோட்டரை ஆன், மொபைலில் மோட்டரை ஆன் பண்ணுற கருவிக்கு 40% வரலும் உங்களுக்கு மானியம் தர்றாங்க. பக்கத்தில் இருக்க வேளாண்மை பொறியியல் துறையில் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். அப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தண்ணீர் பாய்ச்சிடலாம். ஒன்று, முறையான வேலி இருந்து, முறையான கதவுகள் இருந்து, தோட்டக்காரங்க பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு மட்டும் இருந்ததுன்னா, மாதம் ஒரு முறை போய் நம்ம அந்த லேட்டரெல்லாம் இழுத்து நேராக வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா, உதாரணத்துக்கு ஒவ்வொரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 ட்ரம்மு வச்சு அதில் 4 ட்ரம்லேயும் தண்ணீர் வச்சு திரவங்களை கலந்து வச்சுட்டு வந்துட்டா, தோட்டக்காரங்க படிக்காதவங்களாக இருந்த, அதாவது ரொம்ப செயல்திறன் கம்மியாக இருந்தவங்களாக இருந்தால் கூட, இந்த மொதல் டியூப்பில் மொதல் ட்ரம்மில் இந்த வாரத்தில் உள்ளே போட்ட டியூப்பை தூக்கி ரெண்டாவது ட்ரம்மில் போடுங்க, மூணாவது ட்ரம்மில் போடுங்க, இப்படி சொன்னால் கூட போதும். நம்மளே வீட்டில் உட்காந்து தண்ணி பாய்ச்சிடலாம். அப்போ தரைவழி தண்ணீர் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தூரத்துலேருந்தே ஒரு விவசாயத்தை பண்ண முடியும். அதில் என்ன மாதிரி பயிர்கள் நம்ம தேர்ந்தெடுக்கலாம்? பொதுவாக வந்துங்க நம்மளால் அதிகம் கவனிக்க முடியாது, விவசாயத்துக்கு புதுசு, கவனிக்க முடியாதுன்னு வச்சுக்கிட்டா வாரம் ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் கொடுக்கக்கூடிய பயிர்களாக தேர்ந்தெடுத்துக்கணும். முக்கியமாக கொய்யா, ரெண்டாவது எலுமிச்சை, மூணாவது பப்பாளி, நாலாவது முருங்கை. நிலத்தை பொறுத்து, நிலத்தோட தன்மை, எவ்வளோ வெயில் அடிக்குது, எவ்வளோ தண்ணீர், நம்ம மண்ணோட தன்மை என்ன, உப்போட நிலைமை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த 4 பயிர்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிவெடுக்கலாம். இது ரொம்ப எளிமையானது, ஈஸியாக விற்கலாம். கொய்யாவோ எலுமிச்சையோ பப்பாளியோ முருங்கையோ எளிமையாக விற்கக்கூடியது. ஒரு வியாபாரியை கூட நீங்கள் போய் இதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் திட்டமிட ஒரு ரொம்ப பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த கடந்த 15-20 நாட்களில் ஒரு 5-6 பேர் தொடர்பு கொண்டீங்க, அவங்களுக்காக இந்த பதிவு சொல்கிறேன். இன்னும் திட்டமிடுறவங்க யாராக இருந்தாலும் அந்த நிலம் சார்ந்து நம்ம அதை மாற்றிக்க முடியும். நம்ம தூரத்தில் உட்காந்து கூட குறைவான கவனிப்பில் ஒரு விவசாயத்தை கையில் எடுக்க முடியும். நம்பிக்கையாக செய்யுங்க. உங்களுக்கு வேணுங்கிற சந்தேகங்களை இங்கே கீழே கொடுத்துருக்க தொடர்பு எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ அல்லது ஃபோன் பண்ணியோ நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு வேணுங்கிற சந்தேகங்கள்லாம் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நிலத்தை சும்மா போடக்கூடாது. இது ஒரு நல்ல காலம். இதில் இருந்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.